இதுவரை நிச்சயமாக சொல்லப்படாத ஒரு செய்தியை பதிவு செய்ய போகின்றோம். காஞ்சி மகானும் சிருங்கேரி மகானும், காஞ்சி மகானும் சிருங்கேரி மகானும் மடாதிபதிகள்லாம் அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு பாசமாக, நேசமாக, அன்பாக, கருணையாக அந்த கற்றாரே கற்றாரே காமுறுவர்னு இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பல சந்தர்ப்பங்களில் நம்ம பார்க்குறோம். தமிழ்நாட்டில் இருந்த பல சைவ மடாதிபதிகள் பெரியவா மேலே ரொம்ப ஈடுபாடு வச்சுருந்தாங்க. பெரியவாளும் அந்த மடாதிபதிகள் மேலே அன்பு, வாரியார் மேலே பெரியவாளுக்கு அளவு கடந்த அன்பு, வாரியாருக்கு பெரியவா மேலே அளவு கடந்த பக்தி அப்படி இருந்தது. இப்போ நல்லா பார்க்கணும். சென்னை டு கர்நாடகா ஒரு பெரிய டீம் வந்து டூருக்கு போகிறாங்க. சென்னை டு கர்நாடகா ரொம்ப ஆச்சாரமான ஒரு டீம், ஒரு 50-55 பேர். ஒரு பஸ்ஸுலேருந்து துமு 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 துமுன்னு இறங்கி ஒரு நண்பகல் வேலையில் காஞ்சி ஸ்ரீமடத்துக்குள்ளே போகிறாங்க. பெரியவா வழக்கம் போலவே நித்திய அனுஷ்டானங்கள், சந்திரமௌலீஸ்வரர் பூஜை முடித்து தீர்த்த பிரசாதம் குடிச்சு உணவு இடைவேளைக்கு போப்புறாரு. அதுக்குள்ளே கொஞ்சம் மக்களை பார்க்குறாரு. ஒரு 50-55 பேர் மொத்தமாக வரா. எல்லாருமே பெரியவாளுக்கு தெரிஞ்ச முகங்கள் தான். எல்லாரும் பெரியவாளை சேவிச்சுட்டு ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர நல்லா சத்தமாக கணீர்னு சொல்கிறாங்க. என்ன இப்படி கும்பலாக வந்திருக்கல, என்ன விஷயம் அப்படின்னோடனே அதை லீட் பண்ணுவார்ல அவர் சொன்னார், ஒன்றும் இல்லை பெரியவா, கர்நாடகாவுக்கு புனித பயண யாத்திரை. பெரியவா குழந்த மாதிரி சிரிச்சுட்டு எங்கெங்கெல்லாம் போகிறேன், மங்களூர் போகிறோம் பெரியவா, அப்புறம் தலைக்காவேரி, அப்புறம் அங்கேருந்து அப்படியே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பயணப்பட்டு சுப்பிரமணியம், தர்மசாலா, உடுப்பி, கொல்லூர் மூகாம்பிகை, அப்புறம் கடைசியாக சிருங்கேரி போயிட்டு சென்னை திரும்பிடலான் இருக்கோம். பெரியவா சிரிச்சுண்டாலாம், ஏன் இப்படி வச்சுட்டா என்ன, முதல்ல பெங்களூர் போங்கோ, பெங்களூர் டு மங்களூரு, அப்புறம் தலைக்காவேரியில் போகிறத விட நேராக சிருங்கேரிக்கு போய் பிரமாதமான துங்கபத்ராவில் ஒரு ஸ்நானத்தை பண்ணிட்டு, பெரியவா சொல்கிற வார்த்தையை பாருங்க, நேராக சிருங்கேரி போய் துங்கபத்ராவில் பிரமாதமான ஒரு ஸ்நானத்தை பண்ணிட்டு குரு பார்வை, குருவினுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிண்டு சாரதாம்பாளை சேவிச்சுட்டு அப்புறம் உங்கள் பயணத்தை கண்டினியூ பண்ணுங்களேன் அப்படின்னாலா. சரி சரின்னு மண்டையாட்டிட்டாங்க. நேராக வராங்க.
Chennai to Bangalore, Bangalore to Mangalore, பெங்களூரில் போனதுக்கப்புறம் ப்ரோக்ராம் ஷெட்யூல் மாற்றிட்டாங்க. எல்லோரும் சொல்கிறாங்க, இல்லை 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 நம்ம டைம் சேவ் பண்ணி ஆகணும், நேராக தலைக்காவேரி போவோம், அதுக்கப்புறம் சில இடங்கள்லாம் பார்த்துட்டு ராத்திரியாக சிருங்கேரிக்கு போகலாம். சரி, அந்த தலைவர் லீட் பண்ணி போகிறவர் என்ன பண்ண முடியாது, ஊரோடு ஒத்து போகணும், ஊர் கொடி தேர் இருக்கணும், இந்த 50-55 பேரை கூட்டின்னு போய் கூட்டின்னு வரணுமேன்னு சொல்லிட்டு சரி உங்கள் மனம் போல் நடக்கட்டும்னார். தலைக்காவேரி போனாங்க, எல்லாம் முடிஞ்சது. சாயந்தரம் அப்படி 7 மணிக்கு ஏறி உக்காடுறாங்க. இப்போ நேராக மறந்துடக்கூடாது, சிருங்கேரி நோக்கி பஸ்ஸு போகிறது. ஒரு 2.5 hours 3 hours travel பண்ணியிருப்பாங்க. 2 டயரும் பஞ்சர். எல்லாரும் விக்கிச்சு போயிட்டாங்க, ஒரே இருட்டு. அதை சரி பண்ணியாச்சு. அடுத்து ஒரு 1/2 an hour travel. திடீர்னு டிரைவர் சொல்கிறாரு, பிரேக் பிடிக்கலை, பிரேக் பிடிக்கலை அப்படிங்கிறார். ஒத்தையடி பாதை மாதிரி இருக்குது. அப்பன்னு பார்த்து ஒருத்தர் கேட்குறார், அரிக்கலாம்பத்தை எடுத்துகிட்டு வந்து எங்கே போகிறீங்கன்னு. நான் சிருங்கேரி. இங்கே வழி தவறி வந்துட்டீங்க, 16 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டீங்க, நீங்கள் பின்பக்கமாகவே போகணும், வண்டியவும் திருப்ப முடியாது, ஏற்கனவே பஞ்சரை சரி பண்ணியிருக்கு, அதை தவிர பிரேக் பிடிக்கலை, இப்போ வண்டியை திருப்ப முடியாது, பின்னாடியே போய் அந்த 16வது கிலோமீட்டரை கண்டுபிடிச்சி இப்போ சிருங்கேரிக்குள்ளே போகணும். அப்போ ராத்திரி எவ்வளோ நேரமாக இருக்கும் நல்லா யோசிச்சுக்கோங்க. 7-8 மணிக்கு புறப்பட்டவங்க நடுநிச 12 மணி. டிரைவராக பதறாராம் பிரேக் பிடிக்கலன்னு. எல்லாரும் சாரதாம்பா காப்பாற்று, பெரியவா காப்பாற்று அப்படின்னு சொல்லி அவாவாளுக்கு இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தை வேண்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி இப்படின்னு ஒரு வழியாக சரியாக 2 மணி சிருங்கேரி பீடத்து வாசலில் வந்து வண்டி நிற்குது. 2 மணி. அழகாக தீட்சதர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கணபாடிகள் வேகமாக ஓடி வந்து, வாங்க வாங்க சென்னையிலேருந்து எல்லாம் வரையலா, கை கால் அலம்பிண்டு நேராக உள்ளே போங்கோ, எல்லாருக்கும் அரிசி உப்புமாவும் கத்திரிக்காய் கொஸ்தும் சுட சுட வாழை இலையில பரிமாற சொல்லியிருக்கா. ஆச்சரியமாயிடுச்சான். நீங்கள் நினச்சி பாருங்கள் சார், நம்ம வீட்டிலேயே விருந்துக்குன்னு ஒருத்தர் வீட்டுக்கு 10 மணிக்குன்னு சொல்லிட்டு 11 மணிக்கு போனால் எல்லோரும் படுத்துட்டோம், வழி மேலே வெளி வச்சு பார்த்தும்போம். ராத்திரி 2 மணிக்கு 50-55 பேர் போயிருக்காங்க. சுட சுட அரிசி உப்புமா கத்திரிக்காய் கொஸ்தி இவ்வளவு நடக்கிறது. எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சோன்னே அந்த லீட் பண்ணி கொண்டு போனார்ல அவர்கிட்ட இந்த கணபாடிகள்கிட்ட கேட்டுணும் அப்படிங்கிறதுக்காக எப்படி நாங்கள் வருவோம்னு தெரியும். இது என்ன பிரமாதம், அவர் சொன்ன வார்த்தையை பாருங்கள், இது என்ன பிரமாதம், நாளைக்கு ஸ்பெஷல் ஐட்டமே ஒன்று இருக்குது, நாளைக்கு ஸ்பெஷல் ஐட்டமே என்ன இருக்குது, அது என்னன்னு காலைல சொல்கிறேன். கட் பண்ணால் காலைல கதிரவன் உதிக்கிறார். எல்லாரும் குளிச்சுட்டு பெரியவாளை சேவிக்கிறதுக்காக எல்லாரும் ஒரு இடத்துல வந்து கூடி அந்த சுவாமிகளை, சிருங்கேரி பீடாதிபதிகளை சேவிக்க போகிறதுக்கு முன்னாடி அசம்பிள் ஆன போது ராத்திரி யார் கத்திரிக்காய் கொஸ்து அற்புதமான இந்த அரிசி உப்புமாவை கொடுத்து தலைவாழை இலையை போட்டு பசி ஆத்தினாராம். அவர் சொன்னாராம், ராத்திரி பஸ்ஸு பிரேக் பிடிக்கலையோ, தடுமாறி இழுத்தோ, எல்லாருக்கும் வேர்த்து விறுவிறுத்து போச்சான். நீங்கள் வேற, நம்ம சுவாமிஜி ஏதோ ரூமுக்குள்ளே 12 மணிக்கு தனியாக பேசி செவுத்துல கையை வச்சுட்டே இருந்தார். எங்களுக்கெல்லாம் என்னமோ ஏதோன்னு பயந்து போயிட்டோம். அப்புறம் வெளியில் வந்து சொன்னால், ஒரு வழியாக வாழலாம் காப்பாற்றப்பட்டுட்டா, ஒரு 2 மணி ஆகும் வர்றவாள்லாம், பெரியவாளுடைய பெரிய டிவோட்டி, வாளுக்கு வயிறார சாப்பாடு போட்டு நாளைக்கு என்னைய பார்க்க சொல்லு அப்படின்னாராம். எல்லாருக்கும் வேர்த்து விறுவிறுத்து போச்சான். போய் எல்லாரும் நெடுஞ்சாங்கடையாக நமஸ்காரம் பண்ணியிருக்கா. அந்த சுவாமிகள் பேரை அப்படியே சொல்கிறேன், அபிநவ வித்யா தீர்த்த சுவாமிகள், அபிநய வித்யா தீர்த்த சுவாமிகள். நமஸ்காரம் பண்ணி முடிஞ்சோடனே உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் வேணும்னோன்னே ஒத்த வார்த்தை சொன்னாராம், உங்கள் பெரியவா மனம் கோணாதபடி, உங்கள் பெரியவா மனம் கோணாதபடி அவர் போட்டு கொடுத்த ரூட்லேயே உங்கள் டூரை கண்டினியூ பண்ணுங்க, எல்லாரும் சேமமாக இருப்பீங்க. இதுதான் பெரியவருடைய வார்த்தைகள் நம்முடைய வாழ்வின் ஆதார சுருதி என்பதை அனுபவித்த 55 பேரும் ஒரே குரலில் சொன்னார்கள், ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. விண்ணை முழந்தது. இது போன்ற அதிசயங்கள் நாளையும் காத்திருக்கிறது. சரியாக மாலை 7 மணிக்கு உங்கள் தரிசனம் டிஜிட்டலில் பாருங்கள், பலருக்கும் பரப்புங்கள்.